வணக்கம். என்னுடைய ரசிகர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம் என்ற பழமொழிக்கு விளக்கம் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க. உண்மையிலேயே இப்பொழுதெல்லாம் பழமொழியெல்லாம் மாறி மாறி அரிதாகி கொண்டே போய் கொண்டிருக்கு. இப்போ நம்ம எடுத்ததுக்கெல்லாம் பழமொழி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? வருகின்ற ஜெனரேஷனுக்கு இந்த பழமொழியெல்லாம் எப்படி மாற்றம் பெறப்போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த விளக்கத்தை சொல்கிறேன். அதனுடைய என்னுடைய ரசிகருக்காக, அவர் கேட்டுக்கொண்டதுக்காக. ஆமாங்க, நாயை கண்டால் கல்லை காணோம், கல்லை கண்டால் நாயை காணோம். இதுக்கு என்ன விளக்கம்னு சொன்னால், உண்மையிலேயே ஒரு மனிதன் பார்வை எப்படி இருக்குது, நம்மளோட பார்வை எந்த விஷயத்துலையும் எப்படி இருக்குன்றது தான் அந்த பழமொழிக்கு அர்த்தம். விரிவாக சொல்ல போனால், இப்போ நம்ம ஒரு சிற்பி ஒரு நாயிர உருவத்தை செதுக்கி கொண்டிருக்கிறான். ஆனால் நம்ம போய் அந்த உருவம் ஃபினிஷ்ட் ஆகிட்டு, ஆனால் நம்ம போய் பார்க்கும்போது கல்லை மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் அது கல் தான். அந்த சிற்பி அதுக்கு உயிரோட்டத்தை கொடுத்து அதை ஒரு நாய் வடிவத்தில் கொண்டு வந்திருக்கானுண்டு பார்த்துருந்தோம்னு சொன்னால் நமக்கு அது நாயாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதுபோல தான் இந்த பழமொழி அர்த்தம் அதுதான். என்னன்னு சொன்னால், நீங்கள் பார்க்குற விதம், நம்ம எதை எப்படி உற்று நோக்குறோமோ நம்மளோட பார்வை தான் அங்கே நமக்கு வெளிப்படுத்தும். இது இப்படித்தான். நம்ம தசாவதாரம் படத்தை எடுத்துக்கொண்டு சொன்னீங்கன்னா அதில் ஒரு பாட்டே இருக்குது, கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுளை கண்டால் கல்லடி தெரியாது. அந்த பாட்டு எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அந்த பழமொழியோட சேர்ந்ததாக தான் அது அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்குற விதம் தானுங்க எல்லாமே. மனிதராக பிறந்துட்டோம், நம்ம எதை எப்படி பார்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொண்டீங்கன்னா சரிதான். நன்றி. நான் உங்கள் சுலோ.